நாடாளுமன்ற மரபுப்படி மக்களவை துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு விட்டுக் கொடுக்க பாஜக மறுத்துள்ளது. இதையடுத்து மக்களவை சபாநாயகர் தேர்தலில் போட்டி உருவாகியுள்ளது. பாஜக கூட்டணி வேட்பாளர் ஓம் பிர்லாவை எதிர்த்து இந்தியா கூட்டணி சார்பில் கொடிக்குன்னில் சுரேஷ் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். இதனிடையே நாளை எம்பிக்கள் அனைவரும் கட்டாயம் வர வேண்டும் என்று பாஜக மற்றும் Congress கட்சிகள் கொறடா உத்தரவை பிறப்பித்துள்ளன.
நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற மக்களவை உறுப்பினர்கள் பதவியேற்றுக் கொண்ட நிலையில் மக்களவை சபாநாயகர் பதவிக்கான தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. சபாநாயகர் தேர்தலில் ஒருமித்த கருத்தை உருவாக்கும் நோக்கில் Congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, திமுக பொருளாளர் TR Balu உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்களுடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்நிலையில் சபாநாயகர் தேர்தலில் ஆளும் கூட்டணிக்கு ஒத்துழைப்பு தர தயாராக இருப்பதாகவும், அதே நேரத்தில் மரபுப்படி துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க வேண்டும் என்றும் Congress உள்ளிட்ட கட்சிகள் வலியுறுத்தின. ஆனால் அதனை ஏற்க மறுத்து எதிர்க்கட்சிகளை பாஜக அவமதிப்பதாக rahul gandhi குற்றம் சாட்டியுள்ளார்.
राजनाथ सिंह जी का खारगे जी को फोन आया। राजनाथ सिंह जी ने खारगे जी से कहा, देखिए आप हमारे स्पीकर को सपोर्ट कीजिए। ऑपोजिशन, पूरी ऑपोजिशन ने कहा है, हमने सब के सब से बात की है, पूरे ऑपोजिशन ने कहा है कि हम स्पीकर को सपोर्ट करेंगे, मगर कन्वेंशन ये है कि डेप्यूटी स्पीकर ऑपोजिशन को मिलना चाहिए। राजनाथ सिंह जी ने कल शाम कहा था कि वो खारगे जी को कॉल रिटर्न करेंगे। अभी तक राजनाथ सिंह जी ने खारगे जी का कॉल रिटर्न नहीं किया है। तो मोदी जी कह रहे हैं कंस्ट्रक्टिव कोऑपरेशन हो, और फिर हमारे नेता को इंसल्ट करा जा रहा है।
மக்களவை துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க மறுத்து பாஜக பிடிவாதம் காட்டியதன் விளைவாக சபாநாயகர் தேர்தலில் போட்டியிட உள்ளதாக இந்தியா கூட்டணி அறிவித்துள்ளது. இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக மக்களவையின் மூத்த உறுப்பினர் கொடிக்குன்னில் சுரேஷ் அறிவிக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா, Congress நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் முன்னிலையில் கொடிக்குன்னில் வேட்புமனு தாக்கல் செய்தார்.
Whether winning or losing, there is a convention in Lok Sabha. So speaker will be in the ruling party, opposition will be the deputy speaker. Last two election, the last two Lok Sabha, they denied us because they said you are not a recognized opposition. Now we are a recognized opposition. The deputy speaker is right for us, but they are not ready to give us. Again, till 11:50, we are waiting for the reply from the government side, but they didn't give any reply. That's why we filed.
கேரளாவைச் சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் தற்போது 8வது முறையாக மக்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பட்டியலினத்தைச் சேர்ந்தவரான கொடிக்குன்னில் சுரேஷை தற்காலிக சபாநாயகராக நியமிக்க பாஜக மறுத்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடும் ஓம் பிர்லாவும் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார்.
இதையடுத்து நாளை காலை 11 மணிக்கு மக்களவை சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்திய வரலாற்றில் மூன்றாவது முறையாக சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்கு முன் 1952 மற்றும் 1976ஆம் ஆண்டுகளில் சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.